நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் சரவணன் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு தம்பி, நீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். வந்து மிகப்பெரிய ஒரு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குது. pa ranjith அவர்கள் மீத மீது எல்லா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் எல்லாமே நிறைய கருத்துக்கள்லாம் தூக்கி முன்னாடி வச்சுட்டாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு கருத்து ஒண்ணு இருக்குது. என்னன்னா, pa ranjith அவர்கள் இது நாள் வரைக்கும் வாய்ப்புகள் இருந்தும் கூட அம்பேத்கர் திடலுக்கு வந்ததே கிடையாது அப்படின்ற மாதிரி வன்னியரசு அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். இதனுடைய பின்னணி என்னவா இருக்கும்? அது நான் pa ranjith அவர்கள் எதற்காக இது நாள் வரைக்கும் போனது கிடையாது? ஏன்னா எல்லாரும் போயிருந்திருக்காங்க, அவர் போகாததுக்கு ஏதாச்சும் பின்னணி காரணங்கள் எதுவும் இருக்குமா? அதாவது அடிப்படை காரணம் எதுவும் இருக்குமா?
ரெண்டு விஷயம் அதுல நான் பாக்குறேன்.
ம்.
என்னன்னா, இப்ப சமீபத்துல அவருடைய பேச்சு தான் அவரை வந்து யாருன்னு காட்டுது. இது நாள் வரைக்கும் அந்த சிந்தனை யாருக்கு இல்லை.
ம் ம் ஓ ம்
குறிப்பா விடுதலை சிறுத்தைகள்ல மேல்நிலையில இருந்து கீழே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வரைக்கும் வந்து ஒரு சக சகோதரனாகத்தான் வந்து ரஞ்சித்தை பாவிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம் கண்டிப்பா.
ஆனா இப்படி செய்திகள் வரும்போது வந்துட்டு ரெண்டு விஷயத்தை பார்க்கிற மாதிரி இருக்கு.
ம்
என்னன்னா, சமீபத்தில் நடந்த சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கேட்டு போராடின அந்த பேரணியினுடைய முடிவுல அவர் மேடையில பேசின அந்த பேச்சு, அந்த பேச்சு தான் வந்து இப்படி ஒரு விவாத பொருளாக இன்னைக்கு மாறி இருக்கு.
ம் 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 ரஞ்சித்னா இவர்தான்ற மாதிரி காட்டுச்சுன்றீங்களா?
ரஞ்சித்னா யார், யார் ரஞ்சித், அவருடைய அடி மனதுல என்ன இருக்கு அப்படிங்கிறதுக்கான விடை வந்து அவரே அவருடைய மேடை பேச்சு மூலமா சொல்லியிருக்கிறாரு.
ம் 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 ம்
ஆஹ் அதாவது என்ன சொல்றாருன்னா, சென்னை நாங்க தான், சென்னைனா நாங்க தான், சென்னையில எங்களை மீறி வந்து எதுவும் நடக்காது, யாரும் வந்து அரசியல் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது அப்படின்னு பேசுறாரு.
ம் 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 ம்
அப்ப அவருடைய பார்வையில வந்து யாரெல்லாம் வந்து இப்ப தலைவர் வந்துட்டு அவருடைய சொந்த ஊர் வந்து அரியலூர் மாவட்டம், தமிழ்நாடு முழுமைக்கும் அவர் வந்து எல்லா சேரிதோறும் வந்துட்டு எல்லா முகாம்களும் இருக்கு.
ம் ம் ம்
எல் அவர் கொடி இல்லாத ஊரே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் மாநிலம் முழுவதும் பரவலா இருக்கக்கூடிய ஒரு பெரிய இயக்கம்.
ம் மாநிலத்தையும் தாண்டி போயிட்டாங்க.
மாநிலத்தை தாண்டி போயிருச்சு.
ம் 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 ம்
அவருடைய பார்வையில சொல்றேன், தமிழ்நாட்டு அரசியல்ல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி விடுதலை சிறுத்தைகள் இயக்கம்.
ம் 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 ம்
ஆனா ரஞ்சித் அவர்களுடைய பார்வையில வந்து சென்னையில இருக்கக்கூடிய அந்த தலைவர்களை மட்டும்தான் வந்து அவருடைய மானசீக தலைவராக ஏற்றிருக்கிறாரு போல இருக்கு.
ம் ம் ஓஹோ, அவர் அங்கனூர் வந்து இங்க வந்திருக்கான்றத ஒரு மறைமுகமா சொல்றான்றீங்களா?
அதனாலதான் இல்ல விடுதலை சிறுத்தைகளுடைய அலுவலகத்துக்கு இது நாள் வரைக்கும் வரலங்கிற செய்தியே வந்துட்டு ஒரு பேரதிர்ச்சியா தானே இருக்கு.
ஆமா ஆமா.
ஏன்னா ஒரு மேடையில வந்து தலைவர் ஒரு மேடையில வந்து ஒரு தலை தலைவர் எழுச்சி தமிழர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க.
ஆ ஆ இல்ல அதுதான் அதுக்கான காரணம் என்னன்னு தான் கேட்கிறேன். ம் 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 ம்
ஒரு சினிமா விழாவில் ஒரு விருது வழங்கும் விழா நினைக்கிறேன். மாரி செல்வராஜை வச்சுக்கிட்டே கேட்கிறாங்க. மாரி செல்வராஜ், இயக்குனர் ரஞ்சித், பா ரஞ்சித் இருக்காங்க.
ம்
இந்த ரெண்டு பேர்ல வந்துட்டு யார் வந்து உங்களுடைய மனதிற்கு பிடித்த ஒரு இயக்குனர் அப்படின்னு கேட்கும்போது ஆஹ் தலைவர் எழுச்சி தமிழர் சொல்றாரு, ரெண்டு பிள்ளைகள்ல எந்த பிள்ளை பிடிக்கும்னு கேட்குற மாதிரி இருக்கு, எனக்கு ரெண்டு குழந்தைகளுமே வந்துட்டு நல்லா மென்மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி ஒரு தந்தை நிலையிலிருந்து வாழ்த்து பேசின ஒரு தலைவர் எழுச்சி தமிழர்.
ம் ம் ம். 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 ம்.
அப்ப அவருடைய பேச்சுக்கள்லாம் பார்க்கும்போது வந்துட்டு ஒரு pa ranjith அப்படிங்கிறவருடைய கருத்தியல் வந்து ஒடுக்கப்பட்ட ஒரு விடுதலையை பேசக்கூடிய ஒரு அரசியல், சாதி ஒழிப்பை பேசக்கூடிய ஒரு அரசியல், தலித் ஒற்றுமையை பேசக்கூடிய ஒரு அரசியல், இப்படித்தான் எங்களுடைய பார்வையில ரஞ்சித்தை பார்த்தோம்.
ம். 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 இருந்தாரு, அந்த மாதிரிதான் இருந்தாரு.
அப்படிதான் பார்த்தோம்.
பார்த்தீங்க.
அவர் மனசுலதான் இப்ப தெரியுதுல.
ஆஹ் இப்ப இதுல நீங்க பேசுனதே முக்கியமான ஒரு விஷயம் நீங்க பதிவு பண்ணீங்க. அதாவது சென்னையே நாங்க தான் அப்படின்ற மாதிரி ரஞ்சித் அவர்கள் சொல்றாரு, சென்னையே நாங்க தான், எங்களை மீறி எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னொரு விஷயம் வந்து ஆஹ் இந்த சென்னையில இருக்கிற தலைவர்களை மட்டும்தான் தன்னுடைய ஒரு குருவா வந்து இவர் ஏத்துக்கிட்டு இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி நீங்க ஒரு விஷயம் பதிவு பண்ணீங்க. அப்ப திருமா அவர்களுடைய நேட்டிவ்ன்றது வந்து அங்கனூர் அப்படின்ற பட்சத்துல சோ அவர் இங்க வந்து சென்னையில வந்து மிகப்பெரிய ஆளுமையா இருக்காரு, தமிழ்நாட்டையே மிகப்பெரிய ஆளுமையா இருக்குன்றப்ப அப்ப இந்த இடத்துல ஏதோ ஒரு ஒரு பாலிடிக்ஸ் வந்து இருக்கோ ரஞ்சித்துக்குள்ள இருக்கோ இந்த இடத்துல.
அதாவது நம்ம ஒடுக்கப்பட்டோர் விடுதலையை பேசுவோம்.
ம்
ஒடுக்கப்பட்டோர் விடுதலையான வாழ்வியல் எந்த இடத்துல எப்படி நடப்பாங்கன்றது நமக்குமே தெரியும்.
ம் ம் ம்
இயல்பாகவே மெஜாரிட்டி மைனாரிட்டிஸ் ரெண்டு இருக்கும்.
ம் ம் ஆமா.
தலைவர் எழுச்சி தமிழர் பேசும்போதே ஒரு பெரும்பான்மையா வந்து தலித்துகள் வசிக்கக்கூடிய ஒரு பகுதியில மைனாரிட்டியா இருக்கக்கூடிய அந்த ஆதிக்க சாதிக்காரனா இருந்தாலும் அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் யார் அவன்?
ம் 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 மைனாரிட்டி.
மைனாரிட்டி.
ஆமா,
அப்ப அந்த இடத்துல வந்துட்டு யார் யாருனால பாதிப்பு வரும்?
மெஜாரிட்டினாலதான்.
பெரும்பான்மையா இருக்கக்கூடிய தலித்துகள் மூலமாக மைனாரிட்டியா இருக்கக்கூடிய ஒரு ஆதிக்க சாதியினர்னு சொல்லப்படுறவங்களுக்கு கூட வந்துட்டு அங்கே பாதிப்பு நிகழ்ந்ததுன்னா அங்கே யார் மைனாரிட்டியா இருக்கானோ அவனை போய் பாதுகாத்து பாதுகாக்க பாதுகாக்கணும், அவனுக்கு போய் பாதுகாப்பா இரு, அவனுடைய வாழ்வுரிமையை வந்து பாதுகாப்பு பாதுகாப்பு பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள்.
ம் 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 ஆ ஆமா ஆமா.
புரியுதா அப்ப உங்களுக்கு?
அதாவது வீக்னஸ் செக்ஷன் பக்கத்துல நின்றது.
யாரு வீக்கர் வீக்கர் செக்ஷனோ, யார் வந்துட்டு மைனாரிட்டிஸா இருக்காங்களோ எந்த இடத்துல மைனாரிட்டிஸ் பக்கத்துல போய் நில்லுன்னு கேட்கிறாரு.
ம் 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 அந்த இடத்துல ஒரு பெரும்பான்மை பேசுறாரு. ஆனா ரஞ்சித்
பெரும்பான்மைவாதம் பேசுனாங்கன்னா சமீபத்துல கூட ஒரு காணொலியில பார்த்தேன், ஒரு யாருடைய காணொலின்னு தெரியல, ஆனா இந்த செய்தி பார்த்தேன்.
ம்
என்னன்னா, இப்ப தென் மாவட்டங்கள்ல ஒரு குறிப்பிட்ட சாதி வந்து நாங்க தான் வந்து தென் மாவட்டத்தினுடைய அதிக பலம் வாய்ந்த சாதி, அதனால நாங்க தான் தென் மாவட்டம்னாலே தென் மாவட்ட அரசியலை நாங்க தான் தீர்மானிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட சாதி சொல்லிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
மேற்கு மாவட்டத்துல அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க, வட மாவட்டங்கள்லயும் அப்படி ஒரு சாதி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்
அப்ப ரஞ்சித் பேசுறது சரி அப்படின்னு நம்ம ஏத்துக்கிட்டோம்னா இந்த சாதிய பிற்போக்குவாதிகள் பேசுறதும் சரியாயிருங்களா?
ம் சரி. ஆமா ஆமா.
அப்படி யார் வந்து எங்க யார் வந்துட்டு பெரும்பான்மையா இருக்காங்களோ பெரும்பான்மைவாதம் பேசுறாங்க அப்படின்னு சொன்னாலே அவன் வந்துட்டு ஒரு ஒரு சனாதனத்தை ஏற்றுக்கொண்டக்கூடிய நபராக தானே இருப்பான்.
ம் ஓ ஆ ஆனா அவர் அம்பேத்கரிஸ்ட், நீங்க அவர் அப்படி சனாதனவாதி ஏத்துக்கிறான்றதே ஒரு
அம்பேத்கரிஸ்ட்லயே சொல்றேன், அம்பேத்கர் பெரும்பான்மைவாதம் பேச முடியாதுன்னு சொல்றேன்.
பேசக்கூடாது. ஆமா ஆமா, அம்பேத்கரை ஏத்துக்கிட்டவங்க பேசக்கூடாது.
சொல்லல. அம்பேத்கரே அதை சொல்லலன்றேன். அதே அவர் அப்படி சொன்னாருனாலே அவர் அம்பேத்கர் பேசுறாருனாலே தப்பு தானே.
ஆமா ஆமா.
ஏங்க, கற்றி கழகம் செய் ஒன்று சேர்ன்னு சொன்னாரு. யாருக்கு சொன்னாரு? யாருக்கு சொன்னாரு? அது ஒரு பொது முழக்கம்.
பொது முழக்கம். ஆமா,
ஒரு பொது முழக்கம். இந்த மக்கள் வந்து அனைவருமே கல்வி கத்துக்கணும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மட்டும் சொல்லல, அவரு அனைத்து மக்களுக்கும் சொல்ல முழக்கம். அனைவரும் வந்துட்டு ஒன்னா சேரணும் இருக்கிறாரு, புரட்சி செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்ப சாதி ஒழிப்பை பேசினாரு. யார் சாதி பெருமை பேசல.
ஆனா இங்க ஒரு பெருமை,
ஆனா ஒரு சாதி பெருமை பேசுறாரு. என்ன அப்படின்னம்னா, சென்னையே நாங்க தான் அப்படின்னு சொல்லும் போது வந்துட்டு சென்னையில யாரு பெரும்பான்மையா இருக்கிறாங்க, அந்த பெரும்பான்மைவாதத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த உற்சாதியை வந்துட்டு நாங்க தான், எங்களை மீறி வந்து அங்க அரசியல் செய்ய முடியாது அப்படின்ற நிலையை கொண்டு வர்றத ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு. உண்மையில அது இல்ல, உண்மையான நிலையில அது இல்ல. ஆனா அப்படி ஒரு தோற்றத்தை பேசி அவர் தன்னைத்தானே வந்து வெளியப்படுத்திக்கிட்டார்.
அதுதான் அதான் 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 வந்து அப்ப திருமாவர்களுக்கு எதிராக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கலாம், லீடர்ஷிப் எடுக்கலான்ற மாதிரி யோசிக்கிறாருன்னு சொல்றீங்களா?
மேபி அவருடைய அஜெண்டாவா கூட இருக்கலாம். ஏன்னா இவ்வளவு நாளாக வந்து ஒரு தலைவரை அவருடைய அலுவலகத்துல போய் சந்திக்காத ஒரு நபர் அவருடைய நிலை எப்படி இருக்கும்? ஏன்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள், எத்தனையோ நிகழ்ச்சிகள் வந்து அம்பேத்கர் திடல்ல நாள்தோறும் நடந்துகிட்டு இருக்கு, நாள்தோறும் நடந்துகிட்டு இருக்கு.
அதனால கேள்வி
தலைவர் வந்துட்டு தங்கி இருக்கிறாருன்னா அது அலுவலகம் வந்து சென்னையில இருந்தாருன்னா அவர் அலுவலகத்துக்கு போகாத நாளே கிடையாது.
ஆமா,
எல்லா தலைவர்களும் வந்து அம்பேத்கர் திடல்
அலுவலகமே அவர் அதான், வீடே தானே அவருக்கு.
அதான் அதான் அவரு இது. அது போக எல்லா நிகழ்வுகளுக்கும் வந்து நேரடியாக வந்து தலைவரை வந்து அழைக்கிறதே வந்து அந்த இடமா தான் இருக்கும்.
ஆமா ஆமா.
அப்படி ஒரு ஒரு அலுவலகத்துக்கே ஒருத்தர் போல அப்படின்னு சொன்னோம்னா அவர் இயல்பாகவே ஏதோ ஒரு வகையில வந்து புறக்கணிக்கிறாரோ அப்படிங்கிறது தானே உண்மை.
டிஸ்டர்ப் இன்னொரு முக்கியமான கேள்வி சார், இப்ப நீங்க ஒரு அட்வொகேட்னால இந்த விஷயத்த நான் கேட்கிறேன். ஆஹ் ரஞ்சித் அவர்கள் இந்த மாதிரி ஒரு பெரும்பான்மை வாதத்தை வந்து பேசுகிறார், சென்னையை நாங்க தான் அப்படின்னு அவர் பேசுகிறார். ஆனா சென்னையை தவிர்த்து இன்னும் எத்தனையோ மாவட்டங்கள்ல தலித் மக்கள் வந்து ரொம்ப மைனாரிட்டியா சாதாரண கிராமங்கள்லாம் இருக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து அச இது ரஞ்சித்தினுடைய வாதங்கள் எப்படி இவங்க எல்லாம் பாதிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அந்த சாதாரண சாமானியமா கடைக்கோல இருக்கிற ஒரு தலித்துகளை எப்படி பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இந்த கேள்வி முதல்ல என்ன பாக்குறேன்னா, அவர் முதல்ல வந்துட்டு ஒரு த தலித்துகள் அனைத்து அனைத்து தலித்துகளுக்குமான ரெப்ரசன்டேட்டிவ் அப்படி ஒருத்தர் பேசியிருந்தாருன்னா நீங்க சொன்ன மாதிரி எல்லாரையும் பாதிக்கும்.
ம்
இவரை வந்து இப்பதான் துவங்குறாரு. நீ சொல்ற மாதிரி ஒரு அரசியலாக மக்களை ஆர்கனைஸ் பண்ற பணியில இல்ல.
இல்ல சார்,
கருத்தரங்கு நடத்துகின்ற ஒரு இயக்கமா வந்து நீலம் பண்பாட்டு மையம்னு ஒண்ணு துவக்கி அவர் நடத்திட்டு இருக்கிறார். அதுல எவ்வளவு பேர் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, அவங்க மக்களுக்கான போராட்டம் என்னென்ன போராட்டம் எடுத்திருக்கிறாங்க, இதெல்லாம் இல்ல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இப்பதான் வந்து முதல் முறையாக நீலம் பண்பாட்டு மையம் வந்து ஒரு நீதி கேட்டு ஒரு பேரணி நடத்துறாங்க.
முதல் கூட்டமே தான் போட்டிருக்காங்க,
பேரணி நடத்துறாங்க. இது ஒரு ஒரு போராட்டமாவே கூட நம்ம பார்க்கலாம், அது நம்ம அதை அதை வந்து வரவேற்கிறோம். ஆனா அதே வேளையில தமிழ்நாடு முழுமைக்கும் வந்துட்டு தாழ்த்தப்பட்ட மக்கள் பாதிக்கப்படும் போது நீல பண்பாட்டு மையத்தினுடைய செயல்பாடுகள் என்ன?
இல்ல அதான் சார் இப்ப என்னுடைய மெயினான கேள்வி என்னன்னா, அதுல இருந்து என்னுடைய கேள்வி, இப்ப சமூக வலைத்தளங்கள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த ஸ்பீச் வந்து ஓடிக்கு இருக்கு. அதாவது ஏய் பாடுறா அவங்க ஆள் வந்து இந்த மாதிரி ஆஹ் சொல்லிக்கிருக்காரு, நாங்க தான்டான்ற மாதிரி சொல்லிக்கிருக்காரு அப்படின்ற மாதிரி. அப்ப அந்த மாதிரி
சினிமா இயக்குநர்கள் கூட வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு
அல்ல, அத அந்த மாதிரி பிற்போக்குவாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கால அப்படி சொல்றா நான் சொல்ல மாட்டோம்டான்னு சொல்லி சாதாரண
சொன்னது பூரா யாருன்னு பாத்தீங்களா? சொன்னது பூரா யாருன்னு பாத்தீங்களா?
மோகன்ஜி.
ஆமா, குழந்தை குழந்தை எங்க கவுண்டம்பாளையமா?
ஆமா ஆமா. ஆஹ் இந்த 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 மோகன்ஜி
இல்லைங்க, அந்த பேரரசு ரஞ்சித் இந்த அந்த கவுண்டம்பாளையம் அந்த படத்துக்கு வந்து ப்ரோமோ பண்ணி பேசுனாங்கல்ல, அந்த கும்பல் தான் வந்து இன்னைக்கு வந்து ரஞ்சித்துக்கு வந்து எதிர்ப்பு பேசுறாங்க.
பேரரசு, ரஞ்சித் கவுண்டம்பாளையம்,
யார் யார் எப்ப கான்ட்ரவர்சல் பாருங்களேன். அப்ப ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறணும் அப்படின்னு சொன்னோம்னா சாதியவாதிகள் என்ன கருத்தை முன்வைக்கிறாங்களோ அதுல இருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு பேச்சை பேசினாதான் வந்து அங்க புரட்சியை விதைக்க விதைக்கப்படும்.
ஆமா,
சாதியவாதி என்னத்தை கான்செப்ட் எடுக்கிறானோ வந்து அதவே நாம எடுத்தோம்னா அது இறங்கி போறாதான் அர்த்தம்.
ஆமா,
சாதியவாதி சாதி பெருமை பேசுறான், ஆதிக்க சாதி மன்னர் வந்து அவன் சாதி பெருமை பேசுறான். அப்ப நம்மளும் சாதி பெருமை பேசுறோம்னா நம்மளும் சாதியவாதியா தானே மாறிடுறோம். அங்க எப்படி எப்படி புரட்சி வெடிக்கும்? அப்ப அங்க நாம என்ன நிலைப்பாட்டை எடுக்கணும்னா, சாதி உணர்வை வந்து பேசுறது வந்து தவறு, சாதியே ஒழிக்கப்படணும் அப்படின்னு சொன்னா நம்ம சாதி ஒழிப்பை தான் அங்க பேசணும். இப்ப வெளிப்படையா சொல்றேன், அதாவது வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு பறையர் இயக்கத்தையோ அல்லது வந்து ஒரு தேவேந்திர குல வேளாளர் இயக்கத்தையோ அல்லது வந்து ஒரு ஆதித்தமிழர் அருந்தமிழர் இயக்கத்தையோ வந்துட்டு நாங்க வந்து துவங்கல. விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு போதே வந்துட்டு தலித்து விடுதலையை, அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுடைய விடுதலையை பேசக்கூடிய ஒரு இயக்கம். அங்க வந்து ஒடுக்கப்பட்டவர் யாராக இருந்தாலுமே வந்துட்டு இந்த இயக்கத்துல அணியமாகலாம். அப்படிதான் துவக்க காலங்கள்ல எங்களுடைய அரசியல் நிலைப்பாடு இருந்தது. நாளடைவுல வந்துட்டு தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமே வந்துட்டு தலித் விடுதலை வென்றெடுக்க முடியாது. விளிம்பு நிலை மக்களுடைய குறிப்பாக சமூக நீதி சமூகங்கள் யார் யாரெல்லாம் இடஒதுக்கீடு நுகர்றாங்களோ அனைவரும் சேர்ந்துதான் வந்துட்டு இந்த ஒரு சாதி ஒழிப்பை வந்துட்டு நிகழ்த்தி காட்ட முடியுங்கிற அடிப்படையில அனைவரையும் ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு இயக்கமா, ஒரு பேரு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இன்னைக்கு அந்த அடிப்படையில தான் வந்து சாதி கடந்து இன்னைக்கு வந்து மதம் கடந்து இன்னைக்கு நிறைய சிறுபான்மை மக்கள் வந்து குறிப்பாக இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள்ல அணிய அணியமாயிறாங்க.
இன்னைக்கு வந்து யார் யாரெல்லாம் வந்து பெரும்பான்மைவாதம் பேசுகின்ற சாதிய ஆதிக்கவாதிகள் இருக்காங்களோ அத்தனை சாதியில இருக்கக்கூடியவங்களும் வந்துட்டு இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள்ல வந்துட்டு தன்னை இணைச்சிருக்கிறாங்க, முற்போக்குவாதிகளா மாத்தி இருக்கிறாங்க. இதுதான் வந்து சாதி ஒழிப்பினுடைய அடையாளம். இதுதான் சாதி ஒழிப்பு அரசியல். இந்த அரசியலை நோக்கி விடுதலை சிறுத்தைகள் நடந்து போயிட்டு இருக்கும் போது அவங்கள வந்து சாதி பெருமை பேசுகின்ற ஒரு ஒரு சின்ன குழுக்கள் வந்து இவங்களை வந்து விமர்சனம் செய்கிறது அப்படிங்கிறதுனா அது வந்து அவங்களுடைய அரசியல் அறியாமை. இந்த அறியாமை அரசியலை வந்துட்டு நாமெல்லாம் கடந்துதான் போகணும். ரஞ்சித் அவர் பேசுறாரு அப்படின்னு சொன்னோம்னா உண்மையிலேயே அவர் வந்து புரிதல் இவ்வளவுதானா, அவர் ஒரு பெரிய ஜீனியஸா தான் நம்ம நினைச்சோம். ஆனா அவர் அவரை வந்து பொது வெளியில அவர் பேசுனது வந்து எப்பவுமே வந்து ஒரு தலைமை பண்பு உள்ளவங்க வந்து உணர்ச்சி வயப்படக்கூடாது, உணர்ச்சி வயப்படக்கூடாது. உணர்ச்சி வசத்தால வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு பேசுறாரு அப்படின்னு சொன்னோம்னாலே அது வந்து ஒரு நல்ல தீர்வாகவும் இருக்காது. இது யதார்த்தமான கலை யதார்த்தத்துல நம்ம கடந்து வந்த உண்மை. அப்போ ஒரு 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 லீடர்ஷிப் குவாலிட்டியை வந்துட்டு ஒருத்தர் வரணும்னா அவர் அங்க பேசக்கூடிய பேச்சுகள் இருக்கு பாருங்க, அதை வந்து ரொம்ப முக்கியமான பேச்சுகள். ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு நீதி கேட்டு ஒரு பேரணி நடந்து போறாங்கன்னா அந்த பேரணியில அவர் எதை பத்தி பேசியிருக்கணும்? படுகொலை செஞ்ச ஆம்ஸ்ட்ராங்குக்கு நீதி கேட்கணும்னா படுகொலை செஞ்சவங்களை தண்டிக்கணும். அந்த கொலைக்கு யார் யாரெல்லாம் துணை போனாங்களோ அந்த அரசியல்வாதிகள், ஏன்னா எல்லா கட்சியில இருந்தும் கைதாகிட்டே இருக்கிறாங்க. பாஜக அஞ்சலை கைது பண்ணிட்டு இருக்காங்க, தமாகல ஒருத்தர் கைது பண்ணியிருக்கிறாங்க, அதிமுக ஒரு வழக்கறிஞர் பெண்மணி கைது பண்ணியிருக்கிறாங்க, அதே போல வந்துட்டு திமுக ஒருத்தரை கைது பண்ணியிருக்கிறாங்க, அதே போல பாஜகலேயே வழக்கறிஞர்கள் நிறைய வழக்கறிஞர்களை கைது பண்ணியிருக்கிறாங்க. அப்படி யார் யாரை கைது பண்ணாங்க, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, எந்த அரசியல் இருக்கு, எந்த அரசியல் கட்சியினுடைய பின்புலம் இருக்கு, எந்த விஷயம், குறிப்பா ஆருத்ரா ஆருத்ராலாம் இது அந்த அந்த வழக்கினுடைய பின்புலம் தான் வந்துட்டு இவ்வளவு பெரிய படுகொலை சம்பவத்துக்கு வந்துட்டு மூல காரணமா இருக்கு, பல கோடி கைமாறி இருக்கு, யாரு பணம் கொடுத்தாங்க, இப்படி இப்படி ஒரு வார்த்தை கூட அந்த நீதி அந்த நீதி கேட்ட பேரணியில இல்ல, அந்த பேச்சுலயுமே இல்ல. அவங்க திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற நிலைப்பாட்டிலேயே முடிச்சுக்கிட்டாங்க. அப்ப நம்ம எதை பார்க்க வேண்டியது இருக்கு? அப்ப ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நிகழ்வை ஒரு அரசியல் அறுவடை செய்யக்கூடிய இயக்கமாக மாத்திருக்கிறாங்க. ஏன்னா நீதி கேட்கிறவங்க அந்த வழக்கை பத்தி முழுமையாக பேசிருக்கணும், அந்த வழக்குல யார் யார் தொடர்பு இருக்கிறாங்கன்னு பேசியிருக்கணும். இன்னும் காவல்துறை வந்து துரிதப்படுத்தணும், மிகப்பெரிய தலைகள் கூட வந்துட்டு அரசியல் காரணங்களுக்குனால தப்ப விட்டுறக்கூடாது, அனைவரையும் இந்த வழக்குல சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு தன்மையை பத்தி பேசியிருக்கணும். ஆனா எதுவுமே இல்லாம திமுகவை குறை சொல்வது மட்டுமே ஒரு நோக்கமா வந்து வச்சுக்கிட்டு அவருடைய பேச்சு அப்படிங்கிறது உள்ளபடியே சொல்றேன், அரசியல் முதிர்ச்சி இல்லை அப்படிங்கிறத அவருடைய பேச்சு காட்டி கொடுத்துருச்சு.
நன்றி சார், நன்றி சார். பல்வேறு வகையான தகவல் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றிகள்.
நன்றி.